எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன்ப்பா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வைகாசி விசாகம் வருது. அழகான ரொம்ப அற்புதமான நாள். ஸோ முருகப்பெருமான் அவதரித்த நாள். அதாவது கலியுகத்தில் அத்தனை பேரையும் காப்பாற்றி சந்தோஷமாக அவளை ஆட்கொள்றதுக்காக முருகப்பெருமான் அவதரித்த நாள். சூரபத்மனை அழித்து மனிதர்களையும் தேவர்களையும் காப்பதற்காக முருகப்பெருமான் அவதரித்த நாள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முருகா அப்படின்னு கூப்பிட்டா உடனே வந்து நம்ம கண் முன்னாடி நின்றுவர். அவரால் வர முடியலன்னா வேலும் மயிலையும் அமைச்சு அவளை நீ முன்னாடி போய் காப்பாற்று, நான் பின்னாடி வரேன், நமக்கு முன்னாடி வேலையும் மயிலையும் அனுப்பி வச்சிருவார். அப்பேற்பட்ட ஒரு தமிழ் முதற் கடவுள் அவர். அவர் பிறந்த நாள், அதாவது அவர் அவதாரம் செய்த நாள், ரொம்ப விசேஷமான நாள் இந்த வைகாசி விசாகம். அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு வருது, ஒம்பது ஆறு இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை வைகாசி விசாகம் வருது. அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் கார்த்தால எப்பவும் போல் நல்லா குளிச்சுட்டு விளக்கேற்றுங்கோ. ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, முடியலன்னா பரவாயில்லைன்னு சொல்லுவேன். பட் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் குளிச்சுட்டு வெடிகாலம்பரை நீங்கள் விளக்கேற்றுங்கோ. அந்த மாதிரி விளக்கு ஏற்றினேன்னாக்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. முருகன் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை அழகாக அதை முந்தின நாளே நீங்கள் அழகாக அதுக்கு தொடச்சி கிடச்சி அலங்காரமெல்லாம் பண்ணி பூவெல்லாம் போட்டு அதையெல்லாம் அழகாக நீங்கள் பண்ணி வச்சிருங்கோ. அதுக்கப்புறமா சிலையோ இல்லை வேலோ இருந்ததுன்னா தயவு பண்ணி அதற்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணினேன்னா ரொம்ப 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 விசேஷம். சிலை இருந்தால் உங்களால் முடிஞ்சது மூணோ ஐந்து ஏழு அபிஷேகம், பால் பன்னீர் அந்த மாதிரி தயிர் சந்தனம் விபூதி அந்த மாதிரி அபிஷேகம் ஏதாவது ஏழு மூணு ஐந்து அந்த மாதிரி வகையில் ஒத்தப்படையில் அபிஷேகம் பண்ணினேன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் வேலுக்கு நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணினா கோடி புண்ணியம் உண்டு, ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் அவதரித்த நாள் ரொம்ப சந்தோஷமான நாள், தெய்வத்தன்மை பொருந்திய நாள் உங்களுக்கு. அன்னி தேதியில் வந்துட்டு நீங்கள் ஆண்டி ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் சரி, அவரை ராஜ அலங்காரத்தில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும், பண தேவையோ இல்லை ஆரோக்கிய குறைபாடோ இல்லை உங்களுக்கு திருமண தடை இல்லை எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், அந்த மாதிரி என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டேனாக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். முருக சிவபெருமானும் அதுக்கு துணை கொண்டு பார்வதி தேவியும் அதுக்கு துணையாக இருந்து நம்மளுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவளும் நமக்கு வந்துட்டு சேர்ந்து நல்லது செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. அன்னைக்கு நீங்க முடிஞ்ச இந்த துவரம் பருப்பு உங்க ஆத்துல பருப்பு இதுல சாம்பார்ல போடுற துவரம் பருப்பை இருந்தால் அதை ஒரு சின்ன தட்டில் யூஸ் பண்ணாத ஒரு சின்ன தட்டில் வச்சு ஒரு பொடி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வச்சு அதில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா காயின் ஒரு ரெண்டு காயின் அதில் போட்டு சுவாமிகிட்ட வச்சு விளக்கேற்றுங்க. முருகப்பெருமான் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு விளக்கேற்றி வைங்கோ.
அதை வந்துட்டு முந்தின நாள் ராத்திரியே அதை வச்சிருங்கோ. அடுத்த நாள் ஃபுல்லாக அது இருக்கணும். அடுத்த நாள் ராத்திரி இல்லாமல் உங்களுக்கு திங்கக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நீங்கள் அதை எடுத்தால் போதும். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நீங்கள் அதை எடுத்து அதில் ஜ யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்துட்டு சக்கரை பொங்கலாவோ இல்லை அதை வேறு ஏதாவது ஸ்வீட்டாவோ அப்படி இல்லை நீங்கள் வேறு சாம்பாருக்கோ எதுக்கு வேணால் நீங்கள் அந்த பருப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காசை வந்துட்டு உபயோகப்படுத்தாமல் அதை நீங்கள் உங்கள் உண்டியல்லையோ அப்படி இல்லை என்ன மாதிரி சாமி ஷெல்ஃப்லையோ இல்லை பீரோலையோ உங்கள் பர்ஸ்லையோ நீங்கள் அந்த காசை எடுத்து வச்சுட்டேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பணம் நிறையா சேரும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கோ. முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் கண்டிப்பான முறையில் நீங்கள் போயிட்டு வந்துருங்கோ. இந்த சரவண பவ அப்படின்னு சொல்லி அந்த இது இருக்குது பற்றியெல்லாம், அந்த ஸ்டார் போட்டு பண்ணுவா பற்றியெல்லாம், அது அழகாக அதில் இழகோலம் நீங்கள் அரிசிமா கோலம் நீங்கள் போட்டேன்னாக்கா ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்க. ஓம் சரவண பவான் நூற்றி எட்டு தடவை பேப்பரில் எழுதலாம். இல்லை உங்களால் நீங்கள் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கோ. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை அழகாக உக்காந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஆற்றுல சக்கரை பொங்கல் உண்டாக்க முடிஞ்சால் உண்டாக்குங்கோ. நன்னா இருங்கோ. ஓம் சரவண பவ.